வச்சா மிஷினு கருகி போச்சு.
ஏங்க நான் நல்ல விதமா தான்
இன்னும் எத்தனை வய குடிய கெடுக்கிறதுக்கு இப்படி இளநியை வச்சுக்கிட்டு அலையிறியோ?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் ரசிகர் ஒரு ஆள் முத்தம் கொடுத்துட்டு இருக்காப்ல பாருங்க.
என்னே நீ பேசாம இரு. ஏய் பேசாம இரு. நீ ஒரு குத்தாட்டம் போடுறியா? வா, ஒரு சாட்டை அடிச்சு விட்டு போ. அவன் வேதனையில் கிடைக்க ஓம் பகுமானம். நீ போட்ட சரக்கு நீ கத்துற.
அத உயர விழுந்து கடிக்கிறாப்லையா?
உயர கடிக்காத, இந்த தயிரை கடிக்கிறியா?
ஏன் கரண்ட் போய் நக்க சொல்லு, அதோட போயிரும்.
ஏய் நக்குன்னு சொல்லாத,
ஏய் தேவையில்லாம பேசாத.
நான் மூக்காந்த அந்துவேன்.
என்னையா பேசியிருக்க?
நக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் தேனை கொண்டு வந்துட்டேன்னா என்ன பண்ணுவேன்?
என்னது தேனை கொண்டு வராப்ல? எங்க வர சொல்லு, ஆளை வர சொல்லு.
உலகத்திலே ஒவ்வொருத்தரும் நக்கி பிறந்தவன் தான்.
என்னத்த நக்கி
பால் அவன் தான் கோபால். நாடகத்தை கருத்த தூய்மையை குடிக்குமே. நீ பேசாம இரு பெரிய தமையனே. உன்னை எட்டு ஊர் சக்காலத்தி மாட்ட பேசுவாங்க சொல்ற பேப்பாயமனே.
யாரு செவனே நிறு, தேவையில்லாம அனாவசியம்.
எந்த காட்டு முண்டையை என்னை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்க?
ஓ கீரை முண்டை
ஏ கொஞ்சம் வாலி மைப்பா தம்பி.
ஆமா
அப்பு அப்பு செல்வா செல்வா செல்வா, உன்னை ஒரு சூம்பு சூம்புறேன்டா.
ஐயா
இதுல என்ன இருக்கு? தம்பி தானே. சின்ன வயசுல விரல சூம்புனே. ஐயோ இந்த காசை வாங்க நான் எவ்வளோ ஒரு கேவல பொழப்பு படைக்க வேண்டியிருக்கும்.
கேட்கலங்க சார்.
ஏய் ஹலோ டொங்காசா,
ஹலோ ஹலோ ஹலோ.
அது கொஞ்சம் வாலிமை. அழகான பொம்பளை பிள்ளைய போட்டு இப்போ நான் வந்து அழிஞ்ச மயில அரட்டால ஒடிக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன். ஏன் வந்த வேகத்துல உன்னை நான் ஏதாவது செஞ்சிருந்தேன்னா இந்த வந்துட்டல்ல
ஏன் என்ன நீங்க செஞ்சிருவீங்க?
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
பாத்தியா, எங்க ஒண்ணு வச்சிருக்கேன் பாரு குழாய.
கரெக்டா வைக்கிறாப்ல, வேற ஒண்ணும் இல்ல. சூப்பரா இருக்குங்க.
இவ்வளவு ஆம்பளை இங்க எதுக்கு உட்காந்துருக்கான்?
எதுக்கு
எதுக்குன்னே தெரியலையே.
எதுக்குன்னே தெரியாம உட்காந்துருப்பாங்க. என்னங்க பேச்சு பேசிருக்கிய?
அவர்கள் எல்லாம் கலை கண்ணோடத்துல பார்க்கறதுனாலதான் ஒரு முன்னோட்டமா நீ போயிட்டு இருக்க.
எப்படி இந்த இவர் பாக்குற மாதிரியா?
அது காம பயமே, இது ஊம பயமே. காமம் என்றால் என்ன?
என்ன
கா
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்ன கேளுத்தா என்னடா விளக்கம் சொல்லுவேன்?
மாமா நான் கேட்கட்டுமா? கேட்கவா? அவர் தான் கேட்க சொன்னா. ஃபர்ஸ்ட் நைட்னா என்னன்னு கேட்க சொல்லியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் நைட்னா என்ன?
ஆ
ஃபர்ஸ்ட் தம்பி விளக்கமாறு பிஞ்சு போக அது கிடையாது. எத்தனை நைட்டு நீ உறங்கலாம், அன்னைக்கு மட்டும் உன்னை உறங்க விட மாட்டேன்.
ஆ
புண்ணை ஆக்கி கிழிச்சு எரிஞ்சிருவேன்.
எத ஏன்
ஏன் உன்னை முதல் இரவுல ஏன் உன்னை போட்டு சித்திரப்படுத்துறேன் ஆம்பளை?
ஏன்
கொசுக்கடி.
கொசுக்கடி படுக்க முடியல.
அப்ப ரெண்டு பேரும் கொசுதே வரட்டு வாங்கலா?
ஏ இவெல்லாம் போய்கிட்டு முதல் இரவுல கடைசி வரைக்கும் மண்டையில முட்டி சென்றிங்க போட்டு வந்திருக்கேன். நீ பேச.
கல்யாணம் பண்ணு, காலம் பூரா உனக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏத்தாட்ட என்னை செருப்பு தேடி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஊதுவத்தி அவ்வளவுதான். சட்டி எடுப்பேன். ஆனா ஓன் சட்டி என்னை கழட்ட மாட்டேன்.
எதுக்குங்க?
ஏன்?
ஏன்?
அவனுக்கு அவிய வாட ஆகாது.
காதல்னா என்ன?
காதல் அப்படின்னா அந்த காதலிக்கும் போது காத்தல்ல தள்ளிடுவேன்.
காதல்னா மீதிய
தாலி கட்டினக்கன்னு முழுத்தல தள்ளுவேன். அதுக்குள்ள உன்னை சென்னை ஆக்கிடுவேன். குடும்பத்துல பிரச்சனை ஆக்கிடுவேன்.
கல்யாணம்னா என்னங்க?
கல்யாணம்.
கல்யாணம்.
கல்யாணம் என்பது என்ன?
என்ன?
உன் உடம்பு கல், அவன் யான்.
ஆ?
கல்லை இது பண்ணிடுவேன், பொடி பொடி ஆக்கிடுவேன். அதை கல்யாணம்.
ஓ மாமா, அதை கேட்கவா?
ஏண்டி? என்ன கேளு, நான் விளக்கம் சொல்றேன்.
அதை கேட்கவா?
என்ன வேணா கேளு.
இடியப்பத்தை கேட்கிறாப்புல அவரு.
இடியப்பம் என்றால் என்ன?
என்ன?
அது கட்டை.
கட்டை.
கட்டை என்பவன் ஆண்.
ஆ.
உள்ள இருக்க மாவுதான் நீ.
நான்
கட்டையை கொண்டே அழுத்துறான்.
ஆ.
கிரிச்சு புடிச்சா கிரிச்சு புடிச்சா கிரிச்சு புடிச்சா கிர்ரா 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 கிர்ரா.
குருநாதா குருநாதா
ஆப்பம்னா ஏங்க இங்க வாங்க,
குருநாதா, இத்தனை நாள் எங்க இருந்த குருநாதா?
நம்ம கூடவே தான் இருந்திருக்காப்புல.
ஏய்,
ஆப்பம்னா என்ன? ஆப்பம்
அது முதல்ல
என்னது?
உம்முன்னு தான் இருக்கும் சப்பாட்டியா. அதை என்ன சட்டியில ஓடும் போது புஷ்ஷுன்னு வரும். அந்த ஆப்பத்துக்கும் உனக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நீ முத முத வரும்போது உம்முன்னு தான் வருவேன். அப்புறம் ஆப்பம் ஆக்கிடுவேன். சார் டெலிவரி இந்த பேய்
தலைவட்டா தலைவட்டா
பேபி இந்த ரிலீஸ்.
ஏங்க ராதா, அப்பம்னா என்ன?
அப்பம் என்றால் உன்னை வாயில ஒப்பம்.
என்னது வாயில வைப்பீங்களா?
தலைவா
ஏயா உங்க கூட நாடகத்து வந்தாலும் எனக்கு வெட்டி புண்ணாக்கு, என்னைய பார்த்தா வாயில வைப்பேன்ற.
ஏய், எத்தனை வப்பன் இருக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒரு திறமை உண்டு. ஆனா என்கிட்ட என்ன கேட்டாலும் விளக்கம் சொல்லுவேன். ஆனா என்ன சொல்றேன்னு எனக்கு காலையில யூடியூப்ல பார்த்தா எனக்கே தெரியும்.
உள்பாவடைனா என்ன? அதுக்கு முதல்ல விளக்கத்தை சொல்லு. உள்பாவடை ஜட்டினா என்ன?
உள்பாவடை என்ற என்ன?
என்ன
வடை திஸ் பாவாடை.
வடை திஸ் பாவடை
உன் வடை
என்னது? என்னோட வடையா?
வடையிலே திஸ் எண்ணெய். அந்த எண்ணெயை அந்த பாவாடையில வச்சு சப்பு சப்பு சப்புன்னு இது பண்ணா இந்த ஆயில் நல்லா இருக்கு மேடம்.
ஓ அப்படிங்களா, சரி இருக்கட்டும். ஜட்டினா?
அதான் அவன் போடுறாள் முட்டி. ஓத்தா அவன் போடுறது முட்டியா, அப்புறம் எதுக்கு நீ ஓத்தா உனக்கு சட்டி?
ஓ
இதெல்லாம் எந்த பப்புன்னு பேச முடியாதா?
யாரும் பேச முடியாது உங்களை தவிர, யாரும் பேச முடியாது.
நான் தான் லூசு பப்புன்னு பேர் வாங்கி 20 வருஷம் ஆச்சு.
உங்களை தவிர யாரும் பேச முடியாது.
இன்று உலகத்துல எதுவுமே அசிங்கம் கிடையாது.
என்னங்க சொல்றீங்க?
நாடக கலைகளையும் மற்ற கலைகளையும் அசிங்கம் என்று சொல்லுகிறார்கள், தவறு. சின்ன தொலைக்காட்சியிலே பெண் குழந்தை, சின்ன குழந்தை, பெரியவர்கள் அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜய் டிவி பிப்பாசில் ஓட்டு பிணைஞ்சுக்கிட்டு கிடங்க.
ஏங்க?
உண்மையா இல்லையா?
ஏங்க?
எதுலையா இல்ல? இந்த பாமர மக்கள் ஊருக்குள்ள எப்படி பேசுறாங்களா அதைத்தான் நான் பேசுவேன். இதுல என்ன இருக்கு?
எனக்கு ஒரு சந்தேகம்.
நாடகமா கராட்டமா?
ம்.
என்ன சந்தேகம்?
இல்ல, நீங்க டீ காப்பி குடிக்க மாட்டேங்கிறீங்க, பால் மட்டும் சாப்பிடுறீங்க.
ஆமா.
அது ஏன் ஆடையை விளக்கிட்டு சாப்பிடுறீங்க?
நல்ல கொஸ்டின் மேடம்.
ஆ.
இப்ப தஞ்சாவூர் பக்கம் பாத்தீங்கன்னா டெல்டாவுக்கு ஏண்டி தானே வயலும் வாழ்வா.
ஏ, என்னது?
எத்தனை பால் ஊத்தி ஆத்துனாலும் ஏன் ஆடையை நீக்கிறேன்?
ஏன்?
உள்ள எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு தாண்டா ஆடையை நீக்கிறேன்.
எதுக்குள்ள? எதுக்குள்ள சார்?
பால் திறஞ்சிருக்கா, பால் வெள்ளையா இருக்கா, இல்ல சிமெண்டா இருக்குன்னு பாக்குறதுக்காகத்தான் ஆடையை நீக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
அது பாலாடை, இரவிலே ஒன்னை நீக்குவது பாவாடை.
ஏய்,
வடிகட்டினா அது என்னன்னே ஆட? வடிகட்டினா
தயிரா போயிரும்.
அது வந்து வடிகட்டினா அது இருத்தாடை. அது இருத்தாடை. உன்னை தூக்கி போட்டு இருத்தாடை.
ஏய், ரசகுல்லாவா போயிரும்.
தலைவட்டா.
வேற ஒண்ணும் இல்ல.
நானு வெறி உண்டா.
ஆமா.
என்ன நீ பொம்பளை பேசினாலும் இந்த ஆம்பளை உழைச்சிட்டு வந்து வீட்டுல போட்டாத்தேன் நீ சொகுசா வாழ முடியும்.
ஆ. ஆட போய்
உழைச்ச வர்க்கங்கள் கடைசி வரைக்கும் எதுவும் அனுபவிக்காமல் குடும்ப சுமையும் மன கஷ்டத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரே ஜீவன்னா ஆண்கள் தான், ஆண்கள் தான்.
ஆட போங்க, நீங்க வேற. நீங்க வெளியில உழைக்கிறீங்க, நாங்க வீட்டுக்குள்ள உழைக்கிறோம். அப்படிதான் வித்தியாசம்.
என்ன உழைக்கிற?
நீங்க வெளியில உழைக்கிறீங்க, நான் வீட்டுக்குள்ள உழைக்கிறேன்.
நீ பிடிச்ச வாராச்சீட்டையும் நீ வாங்கின லோனையும் லோல் போட்டு கட்டுறவன் ஆம்பளை.
ஏங்க, அதெல்லாம் சமாளிச்சு நான் கொண்டுட்டு வர்றதாங்க நான் பொம்பளை.
இத்தனை பேர் உட்காரும் போது இந்த லெஃப்ட் சைடு மட்டும் இவ்வளவு கத்துறாங்களே, அவங்க பூரா கடன் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம்.
எங்க ஒரு நாளைக்கு, எங்க ஒரு நாளைக்கு உன் புள்ளைய நீ ஒரு நாளைக்கு மட்டும் வச்சு மேய்ச்சிரு பாப்போம், நீ பேசுற பேச்சு.
ஏன் பிள்ளைய நாங்க வச்சு மேய்க்கணும்? ஏன் தூக்கிக்கிட்டு மூக்க சிந்தணும், காலை கழுவணும்?
ஆ ஐயா,
நாங்க தூக்கிட்டு ஏன் தெரியணும்? ஆரம்பத்திலே உனக்கு தூக்கணும், தூக்க என்ன இறக்க முடியல.
ஆ ஆ.
அப்படி எதனே தூக்குன?
அந்த ஆளு எதையும் தூக்கல, வேலையை பாரியா.
ஓஸ். ஆனால் திஸ் நிலம் நிலமாக இருந்தால் அது காஞ்ச பூமி. அந்த நிலத்துக்குள்ளே போர் போட்டாத்தான் தண்ணி வெளியே வரும். தம்பி போர் போடுறது கைதட்டி கொஞ்சம் உள்ள வரையா? ஆனால் போர் போடுவது ராடு,
என்னது ராடா?
போர் போடுறது ராடு, அது ஆம்பளை.
ஆ
வெளியே வர்ற தண்ணீர் அதான் நீ வடிக்கிற கண்ணீர். ரொம்ப ஆதங்கப்படுறான்டான் அவன்.
ஆமா, இவர் போர் போட்டு நான் கண்ணீர் வடிச்சு பாலா போனேன்.
ஏன்னு சொல்லிக்கிட்டு நீ என்ன செய்வ பொம்பளை?
ஆமா, நான் என்ன செய்யல? நீ போர் போடுற அளவுக்கு நான் இடம் கொடுக்குறேன்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இல்லைன்னா நீ போய் செவத்துல போர் போடுவ.
இரு, போர் போட இடம் கொடுத்தாத்தே ஆம்பளை போர் போடுறேன் மிஷினை வச்சு.
ஆ
அந்த போர் போடுறதுக்கு முன்னாடி முத கொண்டு வந்து உருட்டுறேன் பாரு.
ஆ.
தேங்காய் தேங்காய் படுத்து கிடந்தா சிறப்பு இல்ல, அது நட்டமா அப்படி நின்றா தான போர் போடவே சொல்றேன். கமான் கைதட்டம்.
ஒரு தேங்காய் வச்சு நாடகத்தை முடிச்சு விட்டேன்.
தேங்காய் வச்சு
ஆனை சாங்குக்கு அப்புறம் சாணு ரெடி. செவத்த உடம்புக்காரி,
செவத்த உடம்புக்காரி,
கருவறை வச்சு எலியடிக்கு வச்ச குட்டக்காரி. பெட்டிக்காரனுக்கு வரி தெரியல, அதான் கீழே கீழே வாதிக்கிறான்.
ஒண்ணுமே கேட்கலடா.
தெரு பார்க்க போவாடி,
தெரு பார்க்க போவோம் வாடி.
எங்க?
சித்திர மாசம் மதுரையில,
சித்திர மாசம் மதுரையிலே.
நான் சிகரத்தண்டா வாங்கி தரேன் வாரியா, சிகரத்தண்டா வாங்கி தரேன் வாரியா, அடி சீட்டா குலுக்கி தீபாவளிக்கு போடுறியா.
சிகர தண்டா வாங்கி தரேன் வாரியா.